Raj T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனங்கள் மற்றும் முத்திரைகள் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட உடலோட பின்பகுதி, இந்த முதுகெலும்பு அப்புறம் முதுகு இந்த சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள இறுக்கத்தை குறைக்கிறதுக்கு, முதுகு வலியை முற்றிலுமாக தவிர்க்கிறதுக்கும், நம்மளோட உள்ளுறுப்புகள் எல்லாத்துக்குமே வந்து இரத்த ஓட்டத்தை நல்லா சீராக மாற்றுறதுக்கும், நம்மளோட சுவாசிக்கும் திறனை நல்லா அதிகப்படுத்துறதுக்கு, மார்போட அளவை வந்து நல்லா விரிவடைய வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி பலவிதமான பலன்கள் சொல்லலாம் இந்த ஒரு பயிற்சியை செய்கிறது மூலமாக. இதுக்கு மார்ஜரி பிராணாயாமா அப்படின்னு சமஸ்கிருதத்தில் பேர், யோகாவில். ஆங்கிலத்தில் வந்து cat and cow pose அப்படி சொல்லுவாங்க. இதை தொடர்ந்து பயிற்சி செய்கிறது மூலமாக நம்மளோட ஸ்பைன், முதுகெலும்போட இலகுத்தன்மை வந்து அதிகரிக்கும், ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா டெவலப் ஆகும். முதுகெலும்பில் பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து தொடர்ந்து பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா இந்த முதுகு வலி, முதுகில் உள்ள இந்த இறுக்கம் அது எல்லாமே வந்து ரெக்கவர் ஆகும். தொடர்ந்து நீங்கள் பயிற்சி செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது உங்களால் ரொம்ப நல்லாவே வந்து அடிவயிறு குறையிறதையும் வந்து ஃபீல் பண்ண முடியும். கால்கள் நல்லா வலுவாக ஆரம்பிக்கும், தோள்களும் நல்லா வலுவாக ஆரம்பிக்கும். சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுமே கூட இந்த பயிற்சியை வந்து பண்ணலாம். இது ஆசனம் மற்றும் பிராணாயாமம் ரெண்டும் கலந்தது. இதை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. முதல்ல துவக்கத்தில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எண்ணிக்கைகள் மட்டும் பண்ணுங்கள். நாட்கள் செல்ல செல்ல அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து அதிகரித்து அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு நாற்பத்தைந்து முறை கூட நீங்கள் வந்து பயிற்சி செஞ்சுக்கலாம். மூன்றாக வந்து டிவைட் பண்ணி இதை வந்து பயிற்சி செய்யுங்க. தினசரி இந்த பயிற்சி செய்ய வேண்டியது ரொம்பவே முக்கியம். இதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ், படிப்படியாக இதை வந்து எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த ஆசனத்தை பயிற்சி செய்கிறதுக்கு முதல்ல கால்கள் மடிக்கப்பட்ட வஜ்ராசன நிலையில் வந்து உட்காந்துக்கணும். எப்படி பயிற்சி செய்யறதுன்னு இப்போ பார்த்துடலாம். முதல்ல கால்கள் மடிக்கப்பட்ட வஜ்ராசன நிலையில் உட்காந்துட்டு கைகளை மெதுவாக தலைக்கு மேலே உயர்த்தணும். மூச்சு விட்டுக்கிட்டே மெதுவாக முன்பக்கமாக வளைஞ்சி உங்களோட உள்ளங்கைகள் இரண்டையுமே கீழே பதிச்சுட்டு இரண்டு முழங்கைகளையும் நல்லா கீழே வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா உடலை மெதுவாக மேல் நோக்கி எடுத்துகிட்டு வாங்க. இப்போது இரண்டு முட்டிகளையும் கொஞ்சம் இடைவெளி விட்டுக்கலாம். ஒரு அரை அடி வரைக்கும் இடைவெளி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட முதுகெலும்பு ரொம்ப நேராக இருக்கிறத உங்களால் கவனிக்க முடியும்.
இப்போ மெதுவாக மூச்சு வாங்கிக்கிட்டே தலையை வந்து மேலே தூக்குங்க. முதுகை நல்லா உள்ளே கொண்டு போங்க. மூச்சு விட்டுக்கிட்டே மெதுவாக தலையை கீழே கொண்டுட்டு வந்து முதுகெலும்பை நல்லா மேல் நோக்கி உயர்த்தணும். மூச்சு வாங்கிக்கிட்டே தலையை மேலே தூக்குறோம், முதுகை நல்லா உள்ளே கொண்டு போகிறோம். மூச்சு விட்டுக்கிட்டே தலையை உள்ளே கொண்டு போகிறோம், முதுகை நல்லா மேலே எடுப்புகிறோம். Inhale, neck up, spine down. Exhale, neck down, spine up. Inhale, exhale. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தடவை வரைக்கும் செஞ்சுக்கலாம். தேவைப்பட்டால் இடையில ஐந்து ஐந்து முறை பயிற்சிக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஓய்வு எடுத்துக்கலாம். இன்பிட்வீனில் ஒரு முப்பது வினாடிகள் வரைக்கும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நீங்கள் இதில் முடிக்கும் பொழுது கால்கள் இரண்டையும் இணைச்சி உடல் நல்லா பின்னாடி கொண்டுட்டு வந்து சசங்காசனம் அப்படி சொல்லுவாங்க. உங்களோட பேக் மசில்ஸ் ரெண்டுமே வந்து குதிங்கால்களில் பதிஞ்சிருக்கணும். அப்பர் பாடி உங்களோட மார்பகம் வந்து உங்களோட கால்களில் பதிஞ்சு முன் பக்கம் நல்லா வளைஞ்சு கொஞ்ச நேரம் நல்லா மூச்சு வாங்கி மூச்சு விட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எழுந்துக்கலாம். சரி நேயர்களே, இன்றைக்கி நாம் மார்ஜரி ஆசனம், cat and cow pose, இதை எப்படி பயிற்சி செய்கிறது, இதனால் கிடைக்கிற பலன்கள் என்னென்ன, எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத டெமான்ஸ்ட்ரேஷனோட பார்த்தோம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு ஆசனா அண்ட் முத்ராவோட உங்களை நான் மறுபடியும் வந்து நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.